ஏதோ ஒரு நல்ல நாள் அப்படின்னு தெரியாமல் நம்ம காலையில் வந்து சாப்பிட்டுறோம், நான்வெஜ் சாப்பிட்றோம். குளிச்சுட்டு கோயில் போனால் அது கணக்கு இல்லை அப்படிங்கிறாங்களே, இது எந்த அளவுக்கு உண்மை?
அசைவ உணவு அப்படிங்கிறது நீங்கள் வந்து திட்டம் போட்டு அசைவ உணவு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிறத விட, தெரிஞ்சோ அல்லது தெரியாமலோ நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் தெரியாமல் மறந்து நீங்கள் அசைவ உணவு சாப்பிட்டுட்டு திடீரென்று ஒரு கோயிலுக்கு போக வேண்டிய நிர்பந்தம் இருந்தது அப்படின்னா, சாதாரணமாகவே நம்ம ஒரு குளியல், தலையோடு ஒரு குளியல் போட்டுட்டு கோயிலுக்கு போகிறது நல்லதுன்னு சொல்லிக்குது. எதற்காக? அதாவது அசைவ உணவு சாப்பிடும் பொழுது உங்களுக்கு
ராஜயோகம் டிவி நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க பிரீத்தி சுரேஷ். இன்னைக்கு நம்மளோட ராஜயோகம் டிவியில் நிறைய ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். அண்ட் நமக்காக அதை சொல்கிறதுக்கு ராஜயோகம் புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் காத்துட்டு இருக்காங்க. அவரை நிகழ்ச்சிக்குள்ளே இன்வைட் பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ இருக்கிற பல பேருக்கு இருக்கிற ஒரு சந்தேகம் வந்து பார்த்தீங்கன்னா, கோயிலுக்கு போகும்போது சுத்தபத்தமாக போகணும் அப்படிங்கிறது தான். நம்ம தெரியாமல் இன்னைக்கு வந்து அமாவாசை, இன்னைக்கு வந்து பௌர்ணமி, இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு நல்ல நாள் அப்படின்னு தெரியாமல் நம்ம காலையில் வந்து சாப்பிட்டுறோம், நான்வெஜ் சாப்பிட்றோம். குளிச்சுட்டு கோயில் போனால் அது கணக்கு இல்லை அப்படிங்கிறாங்களே, இது எந்த அளவுக்கு உண்மை?
பொதுவாகவே ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அடியெடுத்து வைக்கிறதுக்கு வந்து அசைவம் அப்படிங்கிற உணவு தவிர்த்த விட உணவு என்ற விஷயத்துக்கு மேலே உள்ளம் என்ற விஷயத்தை தான் ஆன்மீகம் நமக்கு வந்து மிகப்பெரிய அடித்தளமாக சொல்லி வச்சிருக்குது. வெறுமனே சாப்பிட்ற சாப்பாடு நம்ம வந்து இந்த மாதிரியான அசைவம் சாப்பிடாமல் இருக்கிறோம் அப்படிங்கிறத விட, உங்களுடைய உள்ளத்தில் வந்து நீங்கள் சைவமே சாப்பிட்டால் கூட பேசக்கூடிய வார்த்தை அசைவமாக இருக்கிறது, பார்க்கக்கூடிய பார்வையில் வந்து ஒருவர் வந்து நோகடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களில் வந்து விரதம் இருக்கணும். நம்ம நிறைய பேர் விரதம் அப்படிங்கிறது வந்து சாப்பிடாமல் இருந்தால் விரதம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அது மட்டும் அல்ல, அதாவது அடுத்தவர்களுக்கு வந்து கெடுதல் பண்ணாமல் அடுத்தவர்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு பாதிக்காமல் நடந்து கொள்ளக்கூடிய அமைப்பவே ஒரு மிகப்பெரிய விரதமாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத உண்மை. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பச்சை தண்ணி கூட குடிக்காமல் விரதம் இருக்கக்கூடிய சூழலும் இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி பாலும் பழமும் சாப்பிட்டு சோறு மட்டும் சாப்பிடாமல் இருந்தால் அது ஒரு விரதமாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. இன்னும் ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா மௌன விரதம் அப்படிங்கிற பேரில் நிறைய பேர் சாப்பிடாமல் பேசாமல் இருந்துகிட்டு இருப்பாங்க, அது ஒரு விரதமாக இருந்துகிட்டு இருக்குது. இந்த மாதிரி விரதங்கள் வந்து பல்வேறு வகையில் இருந்துகிட்டு இருந்தால் கூட அசைவ உணவு அப்படிங்கிறது நீங்கள் வந்து திட்டம் போட்டு அசைவ உணவு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிறத விட, தெரிஞ்சோ அல்லது தெரியாமலோ நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் தெரியாமல் மறந்து நீங்கள் அசைவ உணவு சாப்பிட்டுட்டு திடீரென்று ஒரு கோயிலுக்கு போக வேண்டிய நிர்பந்தம் இருந்தது அப்படின்னா, சாதாரணமாகவே நம்ம ஒரு குளியல், தலையோடு ஒரு குளியல் போட்டுட்டு கோயிலுக்கு போகிறது நல்லதுன்னு சொல்லிக்குது. எதற்காக? அதாவது அசைவ உணவு சாப்பிடும் பொழுது உங்களுக்கு கோபமும் வேகமும் அதிகமாக இருந்துகிட்ருக்கும் அப்படிங்கிறத உண்மை. சுறுசுறுப்பு வருவதற்கு பதிலாக படபடப்பு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரி தேவையில்லாத கோபம், தேவையில்லாத வேகமெல்லாம் இருந்ததுன்னு வைங்களே, அது உங்களுக்கு தேவையில்லாத ஆபத்துகளை ஏற்படுத்திடும். அந்த தேவையில்லாத வேகத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் ஒரு சின்ன குளியல் தான். யாராக இருந்தாலும் ஒரு குளியல் போட்டு பாருங்களே, அந்த நேரத்துக்கு ஒரு மணி நேரம் உங்களுக்கு உடலில் வந்து ஒரு புத்துணர்ச்சி இருந்துகிட்டு இருக்கும், உள்ளத்தில் ஒரு அமைதி இருந்துகிட்டு இருக்கும். அடுத்தவங்க சொல்லக்கூடிய விஷயம் எதுவாக இருந்தாலும் அதை வந்து அப்படியே உற்று நோக்கக்கூடிய ஒரு தகுதி இருந்துகிட்டு இருக்கும். ஐம்புலன்களும் அடக்கமாக அமைதியாக அதே சமயத்தில் உங்களுக்கு நல்லபடியாக செயல்படக்கூடிய பக்குவம் இந்த குளியல் அப்படிங்கிற விஷயத்தில் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அதற்காக அசைவ உணவு சாப்பிட்டவங்க கண்டிப்பாக ஒரு குளியல் போட்டுட்டு அந்த கோயிலுக்கு செல்லும் பொழுது உங்களுடைய ஐம்புலன்கள் ஆன்மீகத்தை மட்டுமே அனுசரித்து போகுங்கிறதுக்காக ஒரு குளியல் போட சொல்லியிருக்குது. இந்த மாதிரி இந்த அசைவ உணவு அப்படிங்கிறது, அதாவது ஒரு சில நாடுகளில் சைவ உணவு நல்லது அப்படின்னு விஷயத்தை ஒரு சில சமூகம் சொல்லுது. இன்னும் ஒரு சில சமூகம் வந்து அசைவ உணவு ஆகாது, சைவம் தான் நல்லது, அல்லது சைவ உணவு ஆகாது, அசைவம் தான் நல்லது அப்படின்னு ஒரு சில மருத்துவமும் சொல்லுது. உங்களுடைய உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்து வேணும் அப்படின்னா அது அசைவ உணவில் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் சொல்லப்படுது. இது எது உண்மையாக இருந்தாலும் அது வேறுமான மாற்று கருத்து இருந்தாலும் சாப்பிடுகிற உணவை விட எந்த நாட்டில் இருந்தாலும் எந்த மாதிரியான கருத்துக்கள் இருந்தால் கூட இந்த உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அப்பாற்பட்டு, அதாவது அசைவ உணவு சாப்பிட்டாலும் சைவ உணவு சாப்பிட்டாலும் ஆயுள் காலம் 120 அப்படிங்கிறத மாற்ற முடியாது அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் நீங்கள் எந்த உணவாக இருந்தாலும் வேணுமென்னே அசைவ உணவு சாப்பிட்டு ஆன்மீகத்துக்கு போகிற அப்படிங்கிறத விட ஐம்புலன்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து நீங்கள் சைவ உணவு சாப்பிட்டு சாந்தமாக போகக்கூடிய வழக்கத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லது. ஆனால் கோயிலுக்கு போகும் பொழுது அங்கே கூட வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் சண்டை கட்டுறது, தேவையில்லாத வன்மம் பேசுறது, தேவையில்லாத போட்டி போடுறது. நீங்கள் அசைவ உணவு சாப்பிட்றீங்களோ சைவ உணவு சாப்பிட்றீங்களோ யாராக இருந்தாலும் கோயிலுக்கு போனதுக்கப்புறம் வரிசையில் குறுக்க போய் சாமி கும்பிட்ற பழக்கம் இருக்குது இல்லையா, அதுதான் ஆகாதுங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. ஒன்று, அதாவது ஊரு கூடி ஒன்றுபட்டு தேர் இழுக்க வேண்டிய ஆன்மீகத்தில் தேர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து தெருவில் விட்டுட்டு சண்டை போடக்கூடிய சூழலும் இந்த காலத்தில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற உண்மை அப்படிங்கிற விஷயத்தை அசைவ உணவுக்கு மேலே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி சாமிக்கு பூஜை பண்ணக்கூடிய அந்த பூஜையில் வந்து நான் தான் பூஜை பண்ணுவேன், நீ தான் பூஜை பண்ணுவேன்னு போட்டி போட்டு அந்த சுவாமி கோயிலவே வந்து சண்டையிட்டு பூட்டி வைக்கக்கூடிய, சுவாமிக்கு பூஜை பண்ணக்கூடிய அந்த காரியத்துக்கு மேலே அந்த தெய்வ சன்னதியை பூட்டி வைக்கக்கூடிய ஒரு சூழலும் இந்த காலத்தில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. ஆக இந்த மாதிரி சமரசத்தோடு சமாதானத்தோடு செய்யக்கூடிய ஆன்மீக பூஜை அனைத்துக்குமே உங்களுக்கு நன்மை இருந்துகிட்டு இருக்குது. இதில் அசைவ உணவு சைவ உணவு அப்படிங்கிற விஷயத்தை விட நீங்கள் அமைதி காக்க வேண்டிய விஷயத்தை ஆன்மீகம் போதிக்குது அப்படிங்கிறது அடிப்படையான உண்மை.
நன்றி சார். ஸோ அசைவ உணவு தெரியாம சாப்பிட்டுட்டு கோயில் போலாமா அப்படிங்கிற கேள்விக்கு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. பல பேருக்கு இந்த கேள்விக்கான பதில் வந்து பயனடைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி சார்.
நன்றி.
நன்றி சார். ஸோ நேர்களே, நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ராஜயோகம் டிவியில் இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள், குறிப்புகள், பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே சொல்லிட்டு இருக்கோம். அது உடனுக்குடன் உங்களுக்கு தெரியணும்னா ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்க பல பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற விருப்பம் இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க கீழே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அண்ட் அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட் புக்கிங்க்கு மட்டுமே. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.